ஓம் சாந்தி. நாம் முழுமையாக பலியாகக்கூடிய ஆத்மா. நாம் அவ்யக்த ஃபரிஸ்தாவாக இருக்கும் ஆத்மா. நாம் பாக்யவான் ஆத்மா. நமக்கு லட்சியம் மற்றும் லட்சியத்தை வழங்கும் வள்ளலாகிய தந்தையை நினைவு செய்வதால் நம்மிடம் தெய்வீக குணங்கள் வந்துவிடுகின்றன. தந்தை நமக்கு அறிவுரைகளை கொடுப்பதே அவரின் உயர்வான அன்பின் அடையாளமாகும். ஸ்ரீமத்துக்கு புறம்பான எந்த தலைகீழ் காரியமும் செய்யக்கூடாது. நீங்கள் மாணவர்கள், நீங்கள் தனது கையில் சட்டத்தை எடுக்கக்கூடாது. நீங்கள் தனது வாயிலிருந்து எப்போதும் ஞான ரத்தினங்களை வெளிப்படுத்துங்கள் என்பதுதான் தந்தையின் அறிவுரையாகும். லட்சுமி நாராயணர் படத்தை சட்டைப்பையில் வைப்பதனாலேயே நமக்கு குஷி இருக்கின்றது. ஆத்ம அபிமானியாகி நாம் இப்போது இந்த லட்சுமி நாராயணரைப் போல ஆகிக் கொண்டிருக்கின்றோம். தந்தையின் நினைவின் மூலம் நாம் லட்சுமி நாராயணனாக ஆகின்றோம். தந்தை நம்மை தேவதையாக ஆக்குகின்றார். இல்லற விவகாரங்களில் காரியங்களை செய்தபடியே நாம் தந்தையை நினைவு செய்து லட்சுமி நாராயணரைப் போல ஆக வேண்டும் என்ற நினைவிலேயே நாம் மூழ்கி இருக்கின்றோம். லட்சுமி நாராயணனை நினைவு செய்யும் பொழுது தந்தையின் நினைவும் வருகின்றது. நாம் நம்முடைய புத்தியை தெய்வீகமாக ஆக்குகின்றோம்.
நமக்கு இப்பொழுது இனிமையான அறிவுரை கிடைக்கிறது. நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்கின்றோம். நாம் மற்ற எல்லா விஷயங்களையும் மறந்து ஒரு தந்தையை நினைவு செய்கின்றோம். தந்தையை நினைவு செய்வதால் நமக்கு ஆஸ்தி கிடைக்கின்றது. இப்போது சத்கதி ஏற்படும் சமயத்தில் கெட்ட காரியம் எதுவும் செய்யாமல் இருக்கின்றோம். நாம் இப்போது கல்லிலிருந்து தங்கமாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய அதிர்ஷ்டம் இப்போது தொடங்கி இருக்கின்றது. இது பிறவி பிறவிகளுக்கு கல்ப கல்பத்திற்கான பந்தயமாகும். நாம் 5000 வருடங்கள் கழித்து தந்தையை சந்திப்பதால் எவ்வளவு வேண்டுமோ அவ்வளவு ஆஸ்தியை எடுக்கின்றோம். கீழான அழுக்கு நிறைந்த மனிதர்களிடம் நாம் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்கின்றோம். அனைவருக்கும் உதவி செய்பவர் ஒரு தந்தையாவார். நாம் இப்போது ஸ்ரீமத்படி நடக்கின்றோம். நாம் இப்போது தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாகிக் கொண்டிருக்கின்றோம். நாம் ஆத்ம உணர்வோடு இருப்பதால் தந்தையின் மீது அன்பு செலுத்துகின்றோம். பலியானவர் என்றால் தனது பற்றுதலை நீக்க வேண்டும். நாம் சொத்து முதலானவற்றிலிருந்தும் கூட பற்றிலிருந்து விடுபடுகின்றோம். சிவத்தந்தையை தன்னுடையவராக ஆக்கிக் கொள்கின்றோம். அவருடைய முழுமையான ஆஸ்தியை அடைவதற்காக நாம் அவரை நம்முடையவராக ஆக்குகின்றோம். நாம் இப்போது தேகத்தின் அனைத்து பந்தனங்களையும் விட்டு நம்மை ஆத்மா என புரிந்து கொள்கின்றோம்.
நாம் ஒருவரிடம் அன்பு வைப்பதால் நம்முடைய படகு கரை சேர்ந்து விடுகின்றது. நாம் தந்தையின் வழிப்படி நடந்து செல்கின்றோம். நாம் தந்தையை நினைவு செய்து சொர்க்கத்தின் எஜமானனாகின்றோம். இப்போது தவறு செய்யக்கூடிய சமயம் இல்லை. ஆதலால் நம்மை சுதாரித்துக் கொள்கின்றோம். நாம் தந்தையின் வழிகளின்படி நடப்பதால் பூதங்களின் பிரவேசம் ஆவது கிடையாது. நாம் தந்தையை முழு எஜமானாக ஆக்கிவிடுவதால் அவர் நமக்கு அனைத்தையும் கொடுத்து விடுகின்றார். நாம் ஞானத்தை வாயால் கூறிக்கொண்டே இருக்கின்றோம். நாம் லட்சியத்தை பற்றி அனைவருக்கும் கூறிக்கொண்டிருக்கின்றோம். பகவான் நமது தந்தை, ஆசிரியர், சத்குருவாக இருக்கின்றார். அவருடைய முழுமையான ஆஸ்தியை நாம் அடைவதற்காக நாம் அவரை நம்முடையவராக ஆக்குகின்றோம். நாம் குழந்தையாக ஆவதால் ஆதி சனாதன குலத்தில் வருகின்றோம். கண்டிப்பாக எவ்வாறு ஸ்தூலத்தின் லைட்டிற்கான சுவிட்ச் ஆன் செய்தவுடன் இருள் நீங்கிவிடுகிறதோ, அவ்வாறு சக்திசாலி ஸ்திதி என்பது சுவிட்ச் ஆகும். இந்த சுவிட்சை நாம் ஆன் செய்யும் போது வீணானவைகள் என்ற இருள் நீங்கிவிடுகின்றது. ஒவ்வொரு வீண் எண்ணங்களை நீக்குவதற்கான முயற்சியிலிருந்து நாம் விடுபட்டு விடுகின்றோம். ஸ்திதி சக்திசாலியாக ஆகின்ற போது மகாதானி வரதானிகளாக நாம் ஆகிவிடுகின்றோம். வள்ளல் என்பதின் பொருள் சக்திசாலி. நாம் சக்திசாலியானவர்கள், ஆதலால் அனைவருக்கும் கொடுக்க முடிகின்றது. எங்கு சக்தி இருக்கிறதோ அங்கு வீணானவைகள் அழிந்து விடுகின்றன.
இதுதான் நம்முடைய அவ்யக்த பரிஸ்தாவின் சிரேஷ்ட காரியமாகும். சட்டத்திற்கு புறம்பான, ஸ்ரீமத்திற்கு விரோதமான எந்த ஒரு நடத்தையும் நாம் நடக்காமல் இருக்கின்றோம். நம்மை நாமே சீர்திருத்திக் கொள்கின்றோம். கீழான அழுக்கான மனிதர்களிடமிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்கின்றோம். பந்தனத்திலிருந்து விடுபட்டு முழுமையாக பலியானவராக ஆகின்றோம். நமது பற்றுதலை நீக்கிவிடுகின்றோம். ஒருபோதும் யாரையும் நிந்தனையோ பரச்சிந்தனையோ செய்யாமல் இருக்கின்றோம். அழுக்கான கெட்ட சிந்தனைகளிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்கின்றோம். சதா சக்திசாலி ஸ்திதி என்ற சுவிட்சை ஆன் செய்து வீணானவைகள் என்ற இருளை நீக்கக்கூடிய அவ்யக்த பரிஸ்தா நாம். சத்தியத்தின் ஆதாரத்தில் அனைத்து ஆத்மாக்களின் உள்ளபூர்வமான ஆசீர்வாதத்தை பிராப்தியாக அடையும் பாக்கியவான் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.